தீனுடைய அந்த அந்த அல்லாவுடைய வாக்குறுதி நீங்கள் புறக்கணிச்சுட்டு வேற ஒரு ரூட் நீங்கள் கையில் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த இழிவடைந்த அந்த அந்த ஸ்கேல் இருக்கு இல்லையா, நீங்கள் தரம் தாழ்வதுன்னு இருக்கு இல்லையா, எவ்வளோ தரம் தாழ்ந்து போவீங்கன்னா மற்றவங்க இமேஜினே பண்ண முடியாது, அவ்வளோ தரம் தாழ்ந்து போவீங்க. அதுக்கு உதாரணம் எடுக்கும்போது பாகிஸ்தான் மாதிரியான நாடுகள் அவங்களாம் இன்னைக்கு வந்து உலகத்தில் ஊழலில் நம்பர் ஒன், மோசடியில் நம்பர் ஒன். என்ன ஒரு ஒப்பந்தம் போட்டு இப்போ இந்தியா ஃபாலோ பண்ணுற அந்த நேர்மை கூட பாகிஸ்தான்கிட்ட கிடையாது. அப்பாவிகளை கொல்றதா இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், எல்லாம் இஸ்லாத்தின் பெயரால் மிகப்பெரிய ஃபசாது பண்ணக்கூடிய காட்சி வந்து நம்ம பார்க்க முடியும். அங்கங்கே ஏகப்பட்ட ஊர்கள் அவங்க வந்து பார்த்தீங்க, அதுதான் அல்லாஹ் சொல்கிறேன், எங்கள் நெஞ்சங்கள் நாங்கள் இறுக செய்து விட்டோம். அதுதான் அதனால் இந்த அருளிலிருந்தும் தூரம் எரிந்துட்டனால வாக்குறுதி நீங்கள் மீறினீங்க. ஸோ என் வாக்குறுதியும் உங்களுக்கு கிடையாது. என்ன வாக்குறுதியா? இருபத்தி நாலு ஐம்பத்தஞ்சில் அல்லாஹ் சொல்கிறேன், உங்களில் எவர்கள் ஈமான் கொண்டு நற்செயல்கள் புரிந்தார்களோ அவர்களிடம் அல்லாஹ் வாக்குறுதி அளிக்கிறான். நான் ஒரு நான் ஒரு இது கொடுக்குறேன், உங்களுக்கு ப்ராமிஸ் கொடுக்குறேன். என்ன ப்ராமிஸு? அவர்களை பூமியில் பிரதிநிதிகளாக ஆக்குவான். பூமியுடைய நிர்வாகத்தை உங்கள் கையில் நான் கொடுப்பேன், நான் வாக்குறுதி கொடுக்குறேன். அவர்களுக்கு முன் சென்று போன மக்களை பிரதிநிதி ஆக்குனது போல, இதுக்கு முன்னாடி எப்படி அவங்க கையில் நிர்வாகம் இருந்துச்சோ அந்த மாதிரி நிர்வாகம் நான் கொடுப்பேன். அப்போ இன்றைக்கி இந்த வாக்குறுதி நிறைவேறல. காரணம் என்ன? அல்லாஹ் மேலே எந்த குற்றமும் கிடையாது, மொத்த குற்றமும் நம்ம மேலே தான். இதுலேயே பக்ரால எழுபத்தி நாலாம் வசனத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த உள்ளங்கள் இறுகி போனதை பற்றி விரிவாக சொல்லுவாங்க. பாறை மாதிரி ஆயிடுச்சு, சான்றுகள் பார்த்தாலும் இவங்களுக்கு தோணாது. நம்ம சொல்கிறோம்ல கியாமத் நாளுடைய அடையாளங்கள், எந்த அடையாளம் பார்த்தாலும் பணம் தான். என்ன எந்த அடையாளம் பார்த்தாலும் பணம் தான். மஹதி அலைஹிஸ்ஸலாமுக்கு எதிராக முஸ்லீம்களே போய் ஃபைட் பண்ணுவாங்க, ஹவாரிஜ்கள் போய் ஃபைட் பண்ணுவாங்க அப்படின்ட்டு. இந்த வாக்குறுதிகள் மீறினதுக்கப்புறம் அடுத்து அந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான். ஏன்னா இந்த ஆயத்து வந்து எப்படி டோட்டல் அந்த இதை பேசுது பாருங்க. இப்பொழுது அவர்களுடைய நிலை என்னவெனில், வாக்குறுதி மீறியாச்சு, தூக்கி கடப்பில் போட்டாச்சு, எல்லாம் அதுக்கு நேர் உல்டாவான வேலையை செஞ்சாச்சு. என்ன பண்ணிட்டாங்க? வேத வாக்குகளை அவற்றின் இடங்களில் இருந்து புரட்டியும் திரித்தும் விதவிதமாக பொருள் கொள்கின்றனர். இதானே இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது. அந்த நாலு வார்த்தைக்கு மீனிங் மாறி போய் தானே ஒரு மௌலானா மோதி புக்கு போடுறாரு, குரானின் நான்கு அடிப்படை சொற்கள்டே அரபி கிராமரை பாருங்கடா, குரான் மொத்தமும் பார்க்கலைன்னா நாலே நாலு வார்த்தை கற்றுக்குங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். ஏன்னா அதைத்தான் பரட்டி வச்சுருக்காங்க நம்மளுங்க. இந்த நூறு வருஷத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த நாலு வார்த்தைக்கு மீனிங் தெரியாது, டெஃபினேஷன் மாறி போச்சு. என்ன மதத்துக்கு மீனிங் வெள்ளைக்காரன் வேறு டெஃபினேஷன் கொடுத்துட்டான், தனிப்பட்ட ஒரு நம்பிக்கை அப்படின்னு கொடுத்துட்டான். இதுக்கு முன்னாடி இருந்த மீன் டிக்ஷனரி மீனிங் அது கிடையாது. நீ போய் நீங்கள் வந்து விக்கிபீடியாவில் இதுலேயும் டிக்ஷனரி மீனிங் தானேன்னா இதுதான் கிடைக்கும். என்ன இப்போ பீக்கில் நம்ம இருக்கிறது என்ன, இந்த சேட்டை தான்.
யாராவது மீறி இதுதான்ப்பா மீனிங்னு சொன்னான், கிடையவே கிடையாதுங்க, இதுதாங்க மீனிங்கு. அப்போ இது கடைசி. அப்போ எங்கேருந்து இவங்க மா திருந்துவாங்க? திருந்த மாட்டாங்க. கடைசி ஜென்மம், அதான் அந்த கல் மாதிரி மனசாயிருச்சுன்னா மீனிங் இதுதான் சொல்லி ஆர்குமெண்ட் பண்ணுவாங்க. இது முகக்கமாக பேசக்கூடிய வசனத்திலே வந்துடும் அதோடைய மீனிங்கு. குரான் இவங்களே சில நேரம் வளரியும் கொட்டுவாங்க அந்த மீனிங்கை. என்ன அப்போ அதுதான் அல்லாமா இக்பால் சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, குத் பதல்தே நஹி குரானுக்கு பதல் தேத்தேன். இவனுங்க மாறுறதில்ல, குரானை மாற்றிடுறானுங்க. குரானை எப்படி மாற்ற முடியும்? மீனிங் மாற்றலாம், அதோடைய இதை வந்து மாற்றி விடலாம். இன்னும் அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்ட உயர்வான அறிவுரைகளில் பெரும்பாலானவற்றை மறந்தே போயினர். சொன்ன அதிகமான அந்த நான் வேதத்தில் எதை வந்து ஹைலைட் பண்ணியும் வெயிட்டு கொடுத்தும் எது எம் மோஸ்ட் இம்பார்ட்மெண்ட்டு மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டு இதில் வந்து காம்ப்ரமைஸே கிடையாதுன்னு சொன்னேனோ அதை வந்து இவங்க என்ன பண்ணிட்டாங்க, மறந்தே போயிட்டாங்க. அப்படி மறக்கிறதுன்னா என்ன தெரியுங்களா? ஃபஸ்ட்டு மீனிங் லைட்டாக மாறும். உதாரணத்துக்கு ஏதோ ஒரு ஊருக்கு இப்போ பிரயாகராஜ்னு பேர் வச்சுருக்காங்க, அலகாபாத்துக்கா ஏதோ ஒரு ஊருக்கு பிரயா பிரயாகராஜ்னு பேர் வச்சுட்டாங்க. ஓ, தெலுங்கானா இப்போ புதுசு. அப்போ பழைய பேர் என்னங்கிறது இப்போ நமக்கு தெரியும், அவருடைய பேர் அலகாபாத்து, இப்போ இவங்க மாற்றினாங்கன்ட்டு. ஒரு ஐம்பது வருஷம் கழித்து போட்டிங்கன்னா கூகுள்லேயும் பிரயாகராஜ் தான் வரும். என்ன எல்லா ஹிஸ்ட்ரி நூல்லையும் பிரயாகராஜ் வந்துடும். அலகாபாத்துன்னு ஒன்று இருந்துச்சுன்னு ப்ரூவ் பண்ணுறதுக்கு நாம் முக்கணும். எப்படி இப்போ நஜதுன்னு ப்ரூவ் பண்ணுறதுக்கு நம்ம முக்கிறோம்ல, கான்ஸ்டான்டினோபிள் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு புரிய வைக்கிறதுக்கு இது பண்ணுறோம்ல, ஹிஜாஸ்னா என்ன புரிய வைக்கிறதுக்கு எப்படி? இப்போ இல்லை அது நஜது இல்லைங்க, அது இல்லைங்க, அது அங்கே இருக்குங்க இங்கே இருக்குங்க, என்ன எவ்வளோ இது பண்ணுறாங்க.